ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காலே வர்ஷது வாசவக்ஷிதி பூஜோ ரக்ஷந்து சம்யக் மஹீம் சர்வே சந்து நிராமயா ச கிருதினः சத்வோத்தரா பிராணினः புண்யாலோகமிதம் புனாது பகவத் பக்தி சிரஸ்தயினி மாலாவத்யதி சேகரஸ்ய விகரத்வாஜ்ஞான்ருணம் மூர்த்தசு. நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும். நாட்டை சிறந்த அரசாங்கம் காப்பாற்ற வேண்டும். அனைத்து உயிர்களும் நோயின்றி வாழ வேண்டும். ஞானம் செழிக்க வேண்டும். பகவானின் திருவடி மீது அனைவரும் கொண்டுள்ள தூய்மையான பக்தி என்பது இந்த உலகத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். யதிராஜரின் உபதேசங்கள் மாலை போன்று அனைவராலும் ஏற்கப்பட வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायां कृत्तिका नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.